ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, முளைத்த காராமணி உடலுக்கு அமிர்தமா இல்லை ஆபத்தா, இதை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். காராமணி எல்லாருக்குமே தெரியும். சாம்பார், சுண்டல், பொரியல் எல்லாமே செய்வோம். ஆனால் இதையே முளைக்க வச்சு சாப்பிட்டா உடம்புக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, எவ்வளோ அளவு சாப்பிடணும், காலையில சாப்பிடலாமா நைட்டு சாப்பிடலாமா, இவ்வளோ கொஷின் நமக்குள்ள வருது இல்லையா? ஸோ இந்த கொஷினுக்குலாம் ஒரு நல்ல ஆன்சராக தான் இன்னைக்கு இந்த வீடியோ இருக்க போது. ஸோ மறக்காம வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் காராமணி அப்படின்னான்னு தெரிஞ்சுக்கலாம். காராமணி அப்படின்னா இங்கிலீஷ்ல பிளாக் ஐடு பீன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா கவு பீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கிராமத்து உணவுல ரொம்ப முக்கியமான பருப்புனா அது இந்த காராமணி தான். புரதம் நிறைஞ்சது. ஆனா முளைக்க வச்சு சாப்பிடும்போது இதோட சக்தி பல மடங்கு அதிகரிக்குதுங்க. ஏன் முளைச்சது நல்லது தெரியுமா? என்சைம் அதிகரிக்குது, வைட்டமின் சி உருவாகும், ஜீரணம் சுலபமாகுது. இதனாலதான் எந்த ஒரு பருப்பா இருந்தாலும் இல்ல எந்த ஒரு தானியமா இருந்தாலும் அதை நார்மலா சாப்பிட்றதை விட முளைக்கட்டி சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. முளைத்த காராமணி எப்படி தயார் செய்யறது தெரியுமா? நல்ல தரமான காராமணியா எடுத்துக்கோங்க. நைட்ல ஒரு எட்டுல இருந்து பத்து மணி நேரம் தண்ணியில ஊற வச்சுக்கோங்க. காலையில தண்ணீரை ஃபுல்லா வடிகட்டிட்டு ஒரு நல்ல துணியில இருக்க கட்டி அது ஒரு பாத்திரத்துல வச்சுக்கோங்க. இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அது முளை வந்திருக்கும். அதை நீங்க கண்டிப்பா எடுத்து சாப்பிடலாம். ஒரு குறுகிய அளவுல எடுத்துக்கோங்க. ரொம்ப நீளமா முளைக்க விட வேண்டாம். லேசான முளை வந்தாலே போதுமானது. இந்த முளைத்த காராமணியை நம்ம சாப்பிட்றதுல என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்குது? புரத சக்தி அதிகரிக்குது. முளைத்த காராமணி வெஜிடேரியன் புரோட்டீன் பவர் ஹவுஸ்னு சொல்லலாம். உடல் வளர்ச்சிக்கு, தசை பலம் பெற குழந்தைகள், இளைஞர்கள், முதியோர்கள் எல்லாருக்குமே நல்லது. ஜிம் போறவங்க, உடற்பயிற்சி பண்றவங்க இயற்கை புரோட்டீன் சோர்ஸ்னு சொல்லலாம். எடை குறைக்க உதவுது. முளைத்த காராமணி வயிறு சீக்கிரம் நிறைந்த ஒரு உணர்வை தருது. அடிக்கடி பசிக்காது, தேவையில்லாத ஸ்நாக் ஆசை குறையும். வெயிட் லாஸ் பண்றவங்களுக்கு காலை நேரம் சாப்பிட்டா ரொம்ப ஒரு சிறந்த உணவுன்னு சொல்லலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது. பிளட் சுகர் மெதுவா உயரும். இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை அதிகரிக்குது. ஃபைபர் அதிகம்ன்றதால டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் டாக்டர் சொன்ன டயட்ல இதை நம்ம சேர்த்துக்கொள்ளலாம். செரிமான சக்தியை அதிகரிக்குங்க. முளைத்த காராமணி குடல் இயக்கத்தை சரியாக்குது, மலச்சிக்கலை குறைக்குது, வயிற்று உப்பசத்தை குறைக்குது. கேஸ், ப்ளோட்டிங் உள்ளவங்க குறைஞ்ச அளவுல தொடங்குறது ரொம்பவே நல்லதுங்க. ரத்த சோகையை குறைக்குது, அதாவது அனிமியாவை போக்குது. அயன் நிறைஞ்சிருக்கிறதால ஹீமோகுளோபின் உயர வாய்ப்பு இருக்குங்க. பெண்கள் மாதவிடாய் காலத்துல, அதுக்கு பிறகு கர்ப்பிணி பெண்கள் இவங்க எல்லாருமே கண்டிப்பா இந்த முளைத்த காராமணியை சாப்பிடலாம். பட் கர்ப்பிணிகள் டாக்டர் அட்வைஸ் கேட்டுட்டு அதன் பிறகு சாப்பிடலாம். இதய ஆரோக்கியம் மேம்படுது. பேட் கொலஸ்ட்ராலான எல்டிஎல்ல குறைக்குது. பிளட் சர்க்குலேஷனை மேம்படுத்துது. ஹார்ட் அட்டாக் ரிஸ்கை குறைக்குது. நடுத்தர வயதுக்கு பிறகு ரொம்ப முக்கியமான ஒரு உணவுன்னு சொல்லலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குதுங்க.
முளை வந்தா விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகரிக்குது. அடிக்கடி சளி, இருமல் வர்றவங்களுக்கு இது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. பெண்கள் ஆரோக்கியத்துக்கு என்னது தெரியுமா? ஹார்மோனல் பேலன்ஸை சரி பண்ணுது, பீரியட் பெயினை குறைக்குது, உடல் பலம் அதிகரிக்க உதவியா இருக்கு. இயற்கையான சக்தி உணவுன்னு சொல்லலாம். குழந்தைகளோட வளர்ச்சிக்கு எப்படி உதவுது? மூளை வளர்ச்சி, உடல் எடை அதிகரிக்க, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அஞ்சு வயசுக்கு மேல நன்றா வேக வச்சு கொடுக்கறது ரொம்பவே நல்லதுங்க. இப்போ சொல்ல போறதுதான் ரொம்பவே முக்கியம். எவ்வளவு நேரம் அதோட நன்மைகளை தெரிஞ்சுக்கிட்டோம். பட் பக்க விளைவுகள் தெரியாம எந்த ஒரு உணவையும் சாப்பிடக்கூடாது இல்லையா? ஸோ வாங்க பக்க விளைவுகளையும் தெரிஞ்சுக்கலாம். என்னதான் இந்த முளைக்கட்டிய காராமணி ரொம்பவே நல்லதுன்னு சொன்னாலுமே இதையும் ஒரு சில விதங்கள்ல சாப்பிடும்போது பக்க விளைவுகள் ஏற்படும். அது என்ன தெரியுமா? அதிகமா சாப்பிட்டா கேஸ், வயிறு வலி, லூஸ் மோஷன் ஏற்படும் அபாயம் இருக்கு. எல்லாமே அளவுக்கு அதிகமா சாப்பிட்டதால தாங்க. ராவா சாப்பிடலாமான்னு கேட்டீங்கன்னா சிலருக்கு ஜீரணமாகாது, வயிறு பிரச்சனை வரும். ஸோ லேசா வேக வச்சு சாப்பிட்டா சேஃப்னு சொல்லலாம். யாருக்கு தவிர்க்கணும்? தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க, கிட்னி ஸ்டோன் ஹிஸ்டரி இருக்கிறவங்க, அதிக உடல் பிரச்சனை இருக்கிறவங்க டாக்டரை கேட்டுட்டு அதன் பிறகு சாப்பிட்றது நல்லது. எப்போ சாப்பிடலாம் தெரியுமா? காலையில வெறும் வயிற்றுல சாப்பிட்றது சிறந்தது. மதியம் சுண்டல் மாதிரி சாப்பிடலாம். நைட்ல தவிர்க்கிறது நல்லது, ஏன்னா கேஸ் பிரச்சனை வரும் அபாயம் இருக்கு. எவ்வளவு சாப்பிடலாம்? அரை கப் போதுமானதுங்க. ஆரம்பத்துல ரெண்டுல இருந்து மூணு ஸ்பூன் வரை ஸ்டார்ட் பண்றது ரொம்பவே நல்லது. இது எப்பெல்லாம் சாப்பிடலாம் தெரியுமா? முளைத்த காராமணி சுண்டல், சாலட், லேசா ஸ்டீம் பண்ணி சாப்பிடலாம். ஜீரகம், இஞ்சி சேர்த்தும் சாப்பிடலாம். கேஸ் குறைய இது ரொம்பவே உதவியா இருக்கும். முளைத்த காராமணி இயற்கையோட மருந்து. ஆனா அளவோட சாப்பிட்டாதான் அமிர்தம். உங்க உடம்ப புரிஞ்சு உங்களுக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு இந்த உணவை நீங்க தான் கொண்டு வரணும். உங்கள எத்தனை பேர் இந்த காராமணியை ரெகுலரா சாப்பிட்றீங்க? இப்படி நீங்க சாப்பிட்றதால என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுக்கு வந்துச்சுன்றதை பத்தி கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். அடுத்தது உங்களுக்கு என்ன மாதிரியான ஹெல்த் டாபிக் வேணுன்றதை பத்தியும் கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.